Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான காரைக்குடி chettinadu karunaikilangu Masilyal தான் பண்ண போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் கூட இருக்கும். இந்த ரெசிபியை நாம் இன்றைக்கி எப்படி ஈஸியாக பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ கருணைக்கிழங்கை வேக வச்சு அது தொலி உரிச்சிட்டு அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மஞ்சள்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், அது கூடவே ஒரு எலுமிச்சைப்பழ அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கிட்டு அது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பை நம்ம இதோட சேர்த்து இது நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் எப்போவுமே கருணைக்கிழங்கு குழம்பு மறுநாள் காலையிலக்கு பண்ணுறதுக்கு முந்தின நாள் நைட்டே பண்ணி வச்சுருவேன். அப்படி பண்ணி வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருணைக்கிழங்கு குழம்பு மட்டும் மறுநாள் ஊற ஊற தான் ரொம்ப டேஸ்ட் இருக்கும். இப்போ மசியல் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு புளியோட. இப்போ நாம் இந்த குழம்ப வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த கருணைக்கிழங்குல அதிகப்படியான நன்மை இருக்குது. குறிப்பாக பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க அந்த கருணைக்கிழங்கு அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வரலாம். இப்போ நம்ம இந்த மசியலுக்கு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் கடலெண்ணெய் சேர்த்துட்டு அது கூட கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சு பல் பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், அது கூடவே கட் பண்ணாதானே பல்லாரி வெங்காயத்தை இதோடு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நாம் இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து அதை கட் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை தலையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து கருணக்கிழங்குக்கு மஞ்சத்தூள் சேர்த்து தான் பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதனால் இதில் மஞ்சத்தூள் நம்ம இப்போ வெங்காயம் தக்காளிக்காக நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற சமயத்தில் நாம் பெரட்டி வச்சதான கருணக்கிழங்கை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியமில் வச்சுட்டு இதை நல்லா பெரட்டி விடலாம். நம்ம தக்காளி, வெங்காயம், karunaikilangu Masilyal இது எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். இதை நம்ம அடுப்பை மீடியம் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கினதுக்கப்புறமா மசியலுக்கு நம்ம இப்போ கொஞ்சோல தண்ணி சேர்க்க போகிறோம். நான் தண்ணி வந்து நிறைய சேர்க்கலை. நம்ம மசாலா பிசைஞ்சு வச்ச பாத்திரத்தை லைட்டாக அலசி அந்த தண்ணியை மட்டும் தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கெட்டியாயிடுச்சு. இப்போ உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா சரி பார்த்து சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு சரியாக இருந்தது. இப்போ நம்மளோட சுவையான karunaikilangu Masilyal தயாராகிட்டு. இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.